ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. ரிஷபராசி அன்பர்களே, பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் நாள் புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதி குரு பகவான் தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் வந்திருக்கிறார். இதுநாள் வரை திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்கும். கோர்ட் கேஸ் வில்லங்கம் தீரும். சமரச பேச்சுவார்த்தைகள் மூலம் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். செய்தொழில் வியாபாரம் மிக பெரிய அளவில் வளர்ச்சியாகும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் உச்சம் பெறும். அடமானத்தில் உள்ள நகைகளை மீட்டு விடுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மற்றவர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நுண்ணலும் தன் வாயால் கெடும் என்பார்கள், அது நீங்கள்தான். ஆகையால் வாயடக்கம் தேவை. மற்றவர்களை ஒருபோதும் விமர்சனம் செய்யாதீர்கள். நல்லவர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். மிதுனத்தில் இருக்கும் குருபகவான் சத்ரு ரோகஸ்தானத்தை குருவான் பார்ப்பதால் புதிய கடன், நோய், பகை உருவாகும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். திடீர் வைத்திய செலவுகளும் ஏற்படும். அதேபோல அஷ்டமஸ்தானத்தை குருபகவான் பார்ப்பதால் மிகப்பெரிய விபத்திலிருந்து உயிர் தப்பிப்பீர்கள். அதன் பிறகு திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று கிடைக்கும். அதேபோல தொழில் வியாபாரஸ்தானத்தை குருபகவான் பார்ப்பதால் தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சியும் அதிகம் ஏற்படும். ஆனி மாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கவும். கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக திருத்தேர் தங்கத்தேர் வடம் பிடித்து இழுத்து நிலை சேர்த்தால் பணம் வரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணத்தேவைகள் பூர்த்தியாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. அதே போல ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக தேங்காய் மிட்டாய், தேங்காய் பால், பருப்பு சாதம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொண்டால் பணம் வரும். உத்திராட நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. பணப்பிரச்சனைகள் தான் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண தேவைகள் பூர்த்தியாக தினமும் வாழைப்பழம் ஒன்று உணவாக சாப்பிட்டு வந்தால் பண தேவைகள் பூர்த்தியாகும். திருவோண நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் ஒருபோதும் கூடாது. வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். பொதுவாக ரிஷபராசிக்காரர் பெண்கள் ஒரு சிறிய வைர மூக்குத்தி அணிந்தால் மிகப்பெரிய யோகம், வாழ்க்கையில் திடீர் மறுமலர்ச்சி மாற்றங்கள் ஏற்படும். ஆனந்தமாக வாழ்வீர்கள். முயற்சி செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.